அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். காணொளியில் தீனொளி என்ற தொடரில் 187வது வாரம். அல்ஹம்துலில்லா, மகத்துவம் மிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பெருமானாருடைய பிறப்பு சிறப்புகளை பற்றி எல்லாம் செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் பயான்களின் மூலமாக. அல்லாஹ் இதன் மூலமாக நபியினுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் நமக்கு நசீபாக்கி தருவானாக. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற பிரத்யேகமான சிறப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அதிலே ஒன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல துவா கேட்கும்போது இப்படி கேட்டாங்களாம், யா அல்லாஹ், மறுமை நாளையில என்னை கேவலப்படுத்திடாத, மறுமை நாளையில மஹ்ஷர் மைதானத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விசாரணை நடத்தக்கூடிய அந்த தருணத்தில் என்னை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ், என்னை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றார்கள் அந்த பாக்கியத்தை. ஆனால் இதே விஷயத்தை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கேட்காமலே தந்தான். இது பெருமானாருக்கு அல்லாஹ் கிடைத்த பாக்கியம், பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம் என்று மட்டுமல்ல, இந்த உம்மத்துமார்களையும் அல்லாஹ் சேர்த்து சொன்னான், லா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு மஅஹு. அங்க இப்ராஹிம் நபி யா அல்லாஹ் என்ன மறுமையில கேவலப்படுத்திராதுன்னு தான் கேட்டாங்க. ஆனா இங்கு அல்லாஹ் நபியே உம்மையும் உங்களோடு ஈமான் கொண்ட உங்கள் உம்மத்துமார்களையும் மறுமை நாளையிலே நான் கேவலப்படுத்த மாட்டேன் என்று அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுத்தான். இங்கு நபிக்கும் நபியுடைய உம்மத்தாகிய நமக்கும் அல்லாஹ் சேர்த்து தந்திருக்கிறான் என்றால் இது நபியின் மூலமாக நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். கோடான கோடி மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு நிற்கக்கூடிய அந்த தருணத்திலே நம்முடைய குறைகளை எல்லாம் அல்லாஹ் மறைத்து மன்னித்து அதை வெளிப்படுத்தி அசிங்கப்படுத்தி விடாமல் பாதுகாக்கிறான் என்றால் இது அந்த நபியின் மூலமாகத்தான் நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம் என்று சொல்ல வேண்டும். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நசீபை பெருமானாரின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர்கள் வந்து வஹியுடைய செய்திகளையும் குர்ஆனையும் தந்துவிட்டு போய்விட்டார்கள் என்று அல்ல, இன்றைக்கும் அல்ல, நாளை மறுமையிலும் இந்த உம்மத்துமார்களுக்காக அவர்கள் துணை நிற்கிறார்கள். இந்த உம்மத்துமார்களுக்காக கவலைப்படக்கூடியவர்களாகவும் போராடக்கூடியவர்களாகவும் சொர்க்கத்தை அடைவதற்காகவும் அவர்கள் இன்னும் தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, நபி அவர்கள் மற்ற நபியை போல அல்ல, அருட்கொடையாக வந்தவர்கள் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்ததற்கு பின்னாலும் நம்மிடத்திலே உடன் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான உயிர் நபி, உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து என்றைக்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் நன்றி செலுத்தி கொண்டிருக்க வேண்டும். நபியை புகழ்ந்து கவிபாடி கொண்டிருக்க வேண்டும். நபியை நினைத்து மீலாது விழாக்கள் நடத்தி கொண்டிருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படவே கூடாது. அல்லாஹ் அருள் புரிவானாக.